அன்பு நண்பர்களே, நம்ம Glara's Village Kitchen சேனலில் இன்றைக்கி கருப்பு உளுந்து முறுக்கு செய்வதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு உளுந்து முறுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: இந்த மாவு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு. இதே உலக்கிட்டு 4 உலக்கு அரிசி, பச்சரிசி, அதை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதோட ஒரு உலக்கு உளுந்து சேர்த்து, கருப்பு உளுந்து சேர்த்து போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நான் அதில் 2 உலக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதெல்லாம் நம்ம தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். தண்ணி, பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன். கருப்பு உளுந்து நாங்கள் அதனால் இது ரொம்ப வெள்ளையாக இருக்காது, கொஞ்சம் முறுக்கு ப்ரௌனிஷாக தான் இருக்கும். இதுக்கு மொத்தமாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவைக்கு ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இதோட இந்த எள் 2 ஸ்பூன் எள் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். சீரகம் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுருவோம். போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கீழே உள்ள மாவெல்லாம் இப்போ எடுத்தாச்சு, அப்படியே லைட்டாக பிசைஞ்சு விட்டோம். இதில் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதையும் லேசாக பிசைஞ்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை காய வச்சு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை அப்படி லேசாக சூடு பண்ணி அப்படி இதில் ஊற்றி விட்ருவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, அதை அப்படி எடுத்து இதில் ஊற்றிடணும்.
இந்த எண்ணெயை அப்படி சூடு பண்ணி ஊற்றினோம்னா கொஞ்சம் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் டேஸ்ட்டு. முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை ஊற்றி காய வச்சாச்சு. நம்ம காஞ்சிட்ருக்கு எண்ணெய். இப்போ வந்து நம்ம இந்த உலக்கை வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருவோம். முறுக்கு உலக்கில் லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன். இந்த அச்சு 3 அச்சு உள்ளது போட்டுக்கிட்டு மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். நல்லா அப்படி ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி பதத்தில் இருக்கையில் அப்படி இருந்தால் தான் நல்லா வரும் முறுக்கு. நல்லா நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அதில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே ஒரு கரண்டியை வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்துட்டு உங்களுக்கு பெருசாக வேணால் நம்ம பெருசாக போட்டுக்கலாம். ஓரளவுக்கு இந்த சைஸ் போதும்னா இந்த சைஸில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு உள்ளே போடுவோம். ஒரு 2 செகண்ட் எண்ணெய் காயணும். காஞ்சப்புறம் போடணும். உள்ளே போட்டோடனே மாவு எலும்பிருச்சு. இப்போ காஞ்சிருச்சு. நம்ம நேரடியாகவே புழிஞ்சு விடலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இதை நம்ம புழிஞ்சு கூட மொத்தமாக வச்சுக்கிட்டு கூட எடுத்து எடுத்து போடலாம். இந்த மாதிரி ஒரு சிலுக்கோழி மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு கூட நீங்கள் இப்படி அழகாக பிரட்டி போடலாம். இதில் எத்தனை முறுக்கு போட முடியுமோ அத்தனை முறுக்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த முறுக்கு வெந்துருச்சு.
எண்ணெயை வடிச்சிட்டு அடுத்து போட்டுருவோம். சலசலப்பெல்லாம் நின்னதுக்கப்புறம் எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த முறை முறையாக வர்றதெல்லாம் நின்னதுக்கப்புறம் எடுத்தோம்னா முறுக்கு கரெக்டாக வெந்திருக்கும். இதெல்லாம் நல்லா தண்ணி எண்ணெய் வடியட்டும். மீதி இருக்க மாவையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். கருப்பு உளுந்து முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி இந்த உளுந்து விளையிற சீசனில் நம்ம இதை வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இது மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.